கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்க்கிறேன். தேவ சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக கலாத்தியர் 6வது அதிகாரம் வசனம் 9 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போவதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே தேவன் நமக்கு தரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு ஜீவ வார்த்தை என்னவென்றால், நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீர்கள் என்று சொல்கிறார். நாம் சோர்ந்து போகாமல் இருந்தால், தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம், நமக்கு நன்மை கிடைக்கும். 34வது சங்கீதம் 13வது வசனம் சொல்கிறது, தீமை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், ஒரு கிறிஸ்தவ பிள்ளை எப்படி வாழ வேண்டும் என்று நாம் பார்க்கும் பொழுது, நன்மை செய்வதில் சோர்ந்து போகக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. தேவன் நம்மை இந்த உலகத்தில் படைத்த நோக்கம், நம்மை உண்டாக்கிய நோக்கம், நாம் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் நன்மை செய்வதில் நாம் சோர்ந்து போகிறோம் என்றால், பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காக நன்மை செய்கிறோம், பிறர் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக நன்மை செய்கிறோம், நம்முடைய சுயத்திற்காக நன்மை செய்கிறோம். எனவே நாம் சோர்ந்து போகிறோம். பிரியமானவர்களே, 37வது சங்கீதம் 3வது வசனம் சொல்கிறது, தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை கைக்கொள், கர்த்தரை நம்பி நன்மை செய் என்று சொல்கிறது. அன்பான தேவனுடைய ஜனமே, நான் யாரை நம்பி நன்மை செய்ய வேண்டும்? நம்முடைய புகழுக்காக நன்மை செய்யக்கூடாது. பிறர் நம்மை மெச்சிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நன்மை செய்வோமானால் நான் சோர்ந்து போய்விடுவோம். நான் கர்த்தருக்காக, கர்த்தரை நம்பி நன்மை செய்வோமானால் ஏற்ற காலத்தில் நாம் இந்த நன்மையை பெற்றுக்கொள்வோம் என்று நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதற்குரிய பிரதிபலனை நாம் பெற்றுக்கொள்வோம். அன்பான தேவனுடைய ஜனமே, நீ நன்மை செய்யறதுல சோர்ந்து போயினீர்களா? சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் திராணிக்கு தக்கதாக உங்களால் முடிந்த வரைக்கும் எல்லாருக்கும் நன்மை செய்யுங்கள். தீமை விட்டு விலகுங்கள். எதெல்லாம் தீமையோ அதை விட்டு விலகி, எதெல்லாம் நன்மையோ அந்த நன்மையை பிறருக்கு செய்யுங்கள். உங்களால் என்னால் பிறருக்கு நன்மை உண்டாக நான் வாழ வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று நாம் பார்க்கிறோமே வேதத்திலே. அதே போன்று பிரியமானவர்களே, நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சுவாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே. நான் பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக நான் காணப்பட வேண்டும் ஆண்டவரே. தீமை செய்யக்கூடாது ஆண்டவரே. இது ஆண்டவரே, நான் நன்மை செய்வதில் சோர்ந்து போய்விடாதபடி, நான் புகழுக்காக ஆண்டவரே, பெருமைக்காக அல்ல, நான் உம்மை நம்பி நாங்கள் நன்மை செய்ய கிருபை தாரும். இந்த செய்தி கேட்ட பிள்ளைகள் நாளை ஆசீர்வதியை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.